தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை மாவட்டம் மேலப்பாளையத்தில் உள்ள பஜார் திடலில் வைத்து கழக பாடல்கள், இன்னிசை கச்சேரி மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப் வரவேற்புரையாற்றினார். நெல்லை மத்திய மாவட்ட பொறுப்பாளர் TPM Mydeenkhan தலைமை தாங்கினார். சிறுபான்மை நல உரிமை பிரிவின் சென்னை தெற்கு மாவட்ட அமைப்பாளர் சைதை சாதிக் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். முன்னதாக மாநில சிறுபான்மை நல ஆணையத்தின் துணைத் தலைவர் இறையன்பன் குத்தூசின் கச்சேரி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாலை ராஜா, மாவட்ட கழக துணைச் செயலாளர் சுரேஷ், மேலப்பாளையம் மண்டல தலைவர் கதிஜா எக்லாம் பாசில்லா, மாமன்ற உறுப்பினர்கள் ஷமி அமீர்பாத், சகாய ஜூலியட் மேரி, சங்கர், வர்த்தக அணி முகமது அலி, TSMO Usman பாதுஷா, இளைஞரணி துணை அமைப்பாளர் மீரான், IT wing தொகுதி ஒருங்கிணைப்பாளர் பாலே புகாரி, மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் ஷேக் உஸ்மானி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப துணை அமைப்பாளர் காதர் ஒலி, இளைஞரணி தருவை அப்துல் காதர், அஸ்கர் அலி, 45வது வார்டு பிரதிநிதி காசி லெப்பை புகாரி உட்பட கட்சியினர் திரளானோர் கலந்து கொண்டனர். 49வது வார்டு மாமன்ற உறுப்பினர் அலி ஷேக் மன்சூர் நன்றி கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மேலப்பாளைய பகுதி செயலாளர் துபை சாகுல் சிறப்பாக செய்திருந்தார்.
இங்கே பேச்சாளராக இங்கே வந்திருக்கிறார். கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு முன்னால் அவருக்கு திருமணம் நடைபெற்றது. அந்த திருமணத்தில் கலந்து கொண்ட நான் என்ற முறையில் அவரை சிறந்த மாநில பேச்சாளராக இருந்து இப்பொழுது தொடர்.
இந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக எப்படி பெரும்பான்மை பெற்று ஆட்சி நடத்தியதோ வருகிற தேர்தலில் ஆட்சியை பிடிக்கும் என்ற நம்பிக்கை தமிழ்நாட்டு மக்களிடத்தில் இருக்கிறது. ஆக இந்த வெற்றியை தடுக்க வேண்டும் என்று டெல்லியில் இருக்கிற கும்பல் தமிழ்நாட்டுக்கு ஒரு நடிகரை ஏவி விட்டிருக்கிறது. அந்த நடிகர் கட்சி ஆரம்பித்திருக்கிறார். நாம் டிவியில பார்த்தோம். எதற்காக திடீரென்று கட்சி ஆரம்பித்தார்? யாரால் ஏவப்பட்டிருக்கிறார்? அவர் பின்புலத்தில் யார் இருக்கிறார்? எதற்காக இந்த அவசரம் என்று சொன்னால், கலைஞருக்கு பிறகு திமுக இருக்காது என்று சொன்னார்கள். கலைஞருக்கு பிறகு திமுகவை ஆட்சியில் அமர்த்திய பெருமை தலைவர் மு க ஸ்டாலினுக்கு உண்டு. ஸ்டாலினுக்கு பிறகு திமுக இருக்குமா என்று கேட்டார்கள். இல்லை, இன்னும் 50 ஆண்டு காலம் கருப்பு சிவப்பு கொடியை தூக்கி பிடிக்க இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார் அறிவிச்ச உடனே ஒரு நடிகரை கூப்பிட்டு வந்துட்டாங்க. அந்த நடிகர் கட்சி ஆரம்பிச்சது, அவர் பேசின பேச்சு பல பேர் தொலைக்காட்சியில பார்த்திருப்போம். என்ன பின்புலத்தில், யாருடைய பின்புலத்தில் கட்சி ஆரம்பித்திருக்கிறார்? இப்போது ஆராய்ச்சியே நான் ஒண்ணு தெளிவா சொல்லிட்டு போறேன். ஆனால் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்தநாள் விழா முதல் கூட்டம் நான் மேலப்பாளையத்தில் பேசுகிறேன். இதுக்கு அடுத்து தொடர்ந்து கூட்டங்கள் இருக்கிறது. ஒன்று உறுதியாக சொல்லுகிறேன், டெல்லியே வந்தாலும், டெல்லியே வந்தாலும், கில்லியே வந்தாலும் 26இல் மு க ஸ்டாலின் முதலமைச்சராவதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. என்ன காரணம்? நீங்க பார்க்கிறோம், 10 ஆண்டு கால மோடி ஆட்சி. இந்த தேர்தலில் மோடி வீட்டுக்கு போய் விடுவார் எதிர்பார்த்தோம். ஆனால் ஒரு குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் இந்தியாவில் இந்தியா கூட்டணி டெல்லியில வெற்றி பெற முடியவில்லை. ஆனால் எத்தனை முக்கு முக்கினாலும், எத்தனை முறை பிரச்சாரத்துக்கு வந்தாலும், எத்தனை ரோட் ஷோ நடத்தினாலும், எத்தனை நடிகர் வந்தாலும், என்னதான் பொய் மூட்டைகளை அவிழ்த்து விட்டாலும், என்னதான் பொய் பிரச்சாரம் செய்தாலும், என்னதான் சலுகை அறிவித்தாலும், தமிழ்நாட்டில் பாஜக ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியவில்லை. திமுக கூட்டணி 40 இடத்துல வெற்றி பெற்றது. சாதாரண தேர்தலா? 40 இடத்துல வெற்றி பெற்றோம்.